Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு வராக ஜெயந்தி. அதை பற்றி சிறப்பு செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். திருவிக்ரம அவதாரம் கூட பூமியில் காலூன்றித்தான் நின்றது. வராகமோ பூமியையே தன் கொம்பில் ஒரு தூசி போல தாங்கி நின்றது. சர்வ ஜகத்துக்கும் காரண பூதனான ஸ்ரீமன் நாராயணன் இந்த வராக அவதாரம் எடுத்தபோது சேதனர்களுக்காக தன்னை அடையும் வழியை சுருக்கமாக பூமாதேவி கேட்டதின் பேரில் அருளினார். இது வராக சரம ஸ்லோகம் எனப்படும். கீதையின் சரம ஸ்லோகம் போலவே. ஸ்ரீ வராக உவாச ஸ்திதிதே மனசி சுஸ்வஸ்தே சரீரே சதியோ நரக தாது சாம்யே ஸ்திதே சமர்த்தா விஸ்வரூப பஞ்ச மாமஜம் ததஸ்தம் மிரியமானம் து காஷ்டபாஷான சந்நிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதீம். இது வராக சரம ஸ்லோகம். இதனுடைய பொருளை தெரிந்து கொள்ளலாம். அதாவது நல்ல நிலையில் மனதும் உடலும் இருக்கும்போது இளமை காலத்தில் என்னை ஒரு கணமேனும் மகா விஸ்வாசத்துடன் ஒருவன் நினைப்பானாகில் அவன் வயதாகி உடல் தளர்ந்து மரக்கட்டையைப் போல் ஸ்மரணையின்றி கிடக்கும்போது நான் அவனை பற்றி நினைக்கிறேன். இதையே உறுதியாய் பூமாதேவி பற்றி கொண்டாள். பிறகு கலியுகத்தில் பகவத் ஆஞ்ஞையின் பேரில் ஸ்ரீதேவி ஸ்ரீ ஆண்டாளாக அவள் அவதாரம் செய்த பொழுது இந்த பொருளையே தம் திருப்பாவை வாயிலாக பரப்பினாள். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. Thank you.